வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: மன்னார் வளைகுடாவில் ஒரு வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் தென்மேற்கு வங்கக்கடலில் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. ஆந்திராவில் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு நாளை முதல் சற்று தீவிரமடைந்து 12ஆம் தேதி மேலும் தீவிரமடைந்து ஒடிசா மன்னிக்கணும் ஆந்திரா தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் வரும் நாட்கள் செப்டம்பர் 13, 14, 15 தேதிகளில் தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது. தமிழகத்திலும் வரும் நாட்கள் செப்டம்பர் 12, 13 தேதிகளில் தமிழகத்தில் வெப்பச்சலன தீவிரம் குறைந்திருந்தாலும் செப்டம்பர் 14ஆம் தேதி முதல் படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதி புதன்கிழமையை பொறுத்தவரை இன்றும் தமிழகத்தில் அதிகாலை நேரங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் திண்டுக்கல், தேனி, மேலும் கோயம்புத்தூர் மாவட்டங்கள் பரவலாகவே மழை கிடைத்துக் கொண்டிருக்கிறது. பொள்ளாச்சி கணவாய் பகுதிகளுக்கெல்லாம் பரவலாக மழை ஆங்காங்கே கிடைத்துக் கொண்டிருக்கிறது. திண்டுக்கல், மேலும் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பூர், ஈரோடு, கரூர் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைத்துக் கொண்டிருக்கிறது. திருச்சி மேற்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் காலை 9 மணிக்கு பிறகு மழை படிப்படியாக மழை விலக வாய்ப்புள்ளது. இன்றும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்திலும் இன்று ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்திலும் இன்று ஆங்காங்கே அங்கங்கே பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் இன்று கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசியை விட தூத்துக்குடிக்கு சற்று கூடுதலாகவும் அதைவிட வட உள் மாவட்டங்களுக்கு இன்று கூடுதலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் விருதுநகர், ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல், தேனி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று கனமழை ஒரு இரு பகுதிகளில் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். அதிலும் புதுக்கோட்டை, திருச்சி, சிவகங்கை இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் 11 சென்டிமீட்டர் முதல் 20 சென்டிமீட்டருக்குள் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் இன்று பல பரவலாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி கணவாய் பகுதிக்கும் இன்று ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறைக்கும் இன்று பரவலான மழைப்பொழிவு. மேலும் நீலகிரி மாவட்டத்திலும் இன்று பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஆங்காங்கே அங்கே பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் சென்னை, திருவள்ளூர், திருப்பத்தூர், மேலும் வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று அங்கங்கே அங்கே பரவலாக மழை கிடைத்தாலும் ஓரிரு இடங்கள் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். மேலும் புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, மதுராந்தகம், திருவண்ணாமலை, செங்கல்பட்டு, விழுப்புரம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, சீர்காழி, கும்பகோணம், நெய்வேலி, அரியலூர், பெரம்பலூர், திருவாரூர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் இன்று எந்த இடமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதில் கூடுதலான மழைப்பொழிவு என்பது விருதுநகர் மாவட்டம் தொடங்கி உள் மாவட்டங்கள் வடக்கு கரூர், நாமக்கல், திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல், தேனி, மதுரை இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் பெரும்பாலான இடங்களில் கனமழையும் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதி புதன்கிழமை. நாளை செப்டம்பர் 11ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதிக்கு ஒதுக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் பொள்ளாச்சி காற்று பகுதியை நாளை ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மாலை நேரங்களில் லேசான காற்று இருக்கும் என்பதால் பொள்ளாச்சி காற்று பகுதியை ஒதுக்க வாய்ப்புள்ளது. மற்ற இடங்களுக்கு அனைத்து மாவட்டங்களுக்குமே பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை செப்டம்பர் 11ஆம் தேதி ஆந்திராவில் இருக்கும் நிகழ்வு சற்று தீவிரமடையும். மேலும் தீவிரமடைந்து செப்டம்பர் 12ஆம் தேதி ஆந்திராவில் நிலை கொண்டிருக்கும் என்பதால் தென்மேற்கு காற்று சற்று கூடுதலாக கணவாய் பகுதிகளில் வர வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக செப்டம்பர் 12ஆம் தேதி பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. தென் மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஒரு சில இடங்களிலும், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில் மட்டுமே குறைவான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 12ஆம் தேதியை பொறுத்தவரை செப்டம்பர் 13ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை லேசான சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு கணவாய் பகுதிகளுக்கு சற்று சீராக தொடர வாய்ப்புள்ளது. அதேவேளையில் தமிழகத்தில் பெரிய அளவில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்பில்லை. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 13ஆம் தேதி. செப்டம்பர் 14ஆம் தேதி நிகழ்வு தரையேறி தெலுங்கானா மேலும் கோவா இடைப்பட்ட இடத்தில் நிலை கொண்டிருக்கும் என்பதால் தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 14ஆம் தேதியை பொறுத்தவரை தென் மாவட்டங்கள் உள்பகுதி, மேலும் டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், வட மாவட்டங்கள் என்று ஆங்கங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை தொடர வாய்ப்புள்ளது செப்டம்பர் 14ஆம் தேதி. அதேபோல தென்மேற்கு பருவமழை கணவாய் பகுதிகளுக்கு லேசான சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 15ஆம் தேதி மத்திய வங்கக்கடலுக்கு ஒரு வளிமண்டல சுழற்சி வர இருக்குது. அந்த நிகழ்வு சற்று மெல்ல முன்னேறி வரும். தமிழகத்தின் படிப்படியாக வெப்பச்சலன மழை செப்டம்பர் 14 விட 15 அதிகரிக்கும். 15 விட 16, 17 தேதிகளில் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதிக்கும் அங்கங்கே அங்கங்கே சற்று குறைவான பரப்பில் மழை கிடைத்தாலும் செப்டம்பர் 18, 19 தேதிகளில் மத்திய வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சி டெல்டா மாவட்டங்களுக்கு மிக நெருக்கமாக நிலை கொண்டிருக்கும் என்பதால் வட மாவட்டங்களுக்கு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 18, 19, 20 தேதி, 21ஆம் தேதி மேலும் தமிழகத்தில் தென் மாவட்டங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 21, 22, 23 தேதிகளில் அதே வழியில் வங்கக்கடலில் இருக்கும் வளிமண்டல சுழற்சி படிப்படியாக அடுத்தடுத்த வளிமண்டல சுழற்சியோடு ஒன்றிணைந்து செப்டம்பர் 22ஆம் தேதி முதல் படிப்படியாக தீவிரமடையும். இந்த நிகழ்வு தீவிரமடைந்து ஆந்திராவை நோக்கி பயணிக்குமா அல்லது தமிழகம் நோக்கி பயணிக்குமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். நிகழ்வு நகர்வை பொறுத்து செப்டம்பர் 22ஆம் தேதிக்கு பிறகு மழைப்பொழிவு தமிழகத்தில் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக தமிழகத்தில் இன்று செப்டம்பர் 10, 11 தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை செப்டம்பர் 11ஆம் தேதி பொள்ளாச்சி காற்று பகுதியை ஒதுக்க வாய்ப்புள்ளது. மேலும் இப்போது ஆந்திராவில் நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சி தீவிரமடைந்து செப்டம்பர் 13ஆம் தேதி தரையில் மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் செப்டம்பர் 12, 13 தேதிகள் தமிழகத்தில் பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 14ஆம் தேதி முதல் மீண்டும் தமிழகத்தில் படிப்படியாக மழை அதிகரிக்கும். அதே வழியில் தென்மேற்கு பருவமழை செப்டம்பர் 13, 14, 15 தேதிகள் கணவாய் பகுதிகளுக்கு லேசான சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு சற்று சீராக தொடர வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் செப்டம்பர் 14ஆம் தேதி முதல் வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்கும். செப்டம்பர் 14ஐ விட 15, 16, 17 தேதிகள் மேலும் பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதிக்கும் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் 18, 19, 20 தேதிகளில் வட மாவட்டங்களுக்கு பரவலான மழைப்பொழிவு. மத்திய வங்கக்கடலில் நிலை ஒன்றுக்கு வளிமண்டல சுழற்சி வட மாவட்டங்களை இணைக்கும் விதமாக மிக நெருக்கமாக நிலை ஒன்றிருக்கும். இந்த நிகழ்வு வட மாவட்டங்களுக்கு செப்டம்பர் 18, 19, 20 தேதி பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் செப்டம்பர் 20, 21, 22 தேதியில் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு அமையும். செப்டம்பர் 22ஆம் தேதிக்கு பிறகு மேலும் வளிமண்டல சுழற்சியோடு இணைந்து மத்திய வங்கக்கடலில் தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலிலும் வரும் நாட்கள் படிப்படியாக நாளை முதல் சற்று அதிகரிக்கும். நாளை விட செப்டம்பர் 12, 13, 14 தேதிகளில் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று சவாலாக இருக்கும் அளவுக்கு காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் 45 முதல் 55 கிலோமீட்டராகவும் இடையிடையே 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.